ஏன் நிறைய வருஷம் வந்து குழந்தை இல்லா தம்பதியினர் வந்து ARC சர்வதேச கருத்தரிப்பு மையத்துக்கு வந்தோன்னே இயற்கையாக கருத்தரிக்கிறாங்க? ஏஆர்சிக்கு வந்தோன்னே இயற்கையாக மாத்திரை சாப்பிட்டே நாங்கள் கருத்தரிச்சிட்டு வருவாங்க. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இல்லை இவங்க சோதனை குழாய் மூலியமாக தான் கருத்தரிச்சிருப்பாங்க, ஆனால் இவங்க வெளியில் சொல்லும்போது இப்படி சொல்கிறாங்க. அந்த கருமுட்டை எப்படி விடுபடுது அப்படின்றத, என்னைக்கு விடுபடுதுன்றதை அவங்க வீட்டிலேயே கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த நாளில் வந்து அவங்கள இயற்கையாக வந்து கருத்தரிக்கிறதுக்கு முயற்சி பண்ண சொல்லி, தாம்பத்தியம் மேற்கொள்ள சொல்லி அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தோம். ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு கருமுட்டைகள் வளரணும். ஸோ அந்த கருமுட்டைகளுடைய வளர்ச்சி சரியில்லை அப்படின்னா இயற்கையாக கரு நிற்கிறது தாம்பத்தியமாகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அவங்களுடைய கருக்குழாயில் வந்து அடைப்புகள் இருக்கலாம். ஸோ அந்த அடைப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா, இது இல்லாமல் லைகோபீன், கார்னிட்டார், விட் ஆன்டி ஆக்சிடென்ட் இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய மாத்திரைகளும் கொடுக்கறதுனால விந்து வந்து நல்ல தூய்மையான உயிரணுக்கள் கொண்ட, நல்ல துடிப்பும் வேகமும் உள்ள நல்ல ஆரோக்கியமான உயிரணுக்கள் உற்பத்தி அவங்க உடலில் வந்து துவங்குது. ஐபிசி தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை பேர் பெறணும் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக கருத்தரிக்கிறது அப்படின்றத தான் விரும்புவாங்க. ஒரு சிகிச்சை செஞ்சு, ஒரு iui சிகிச்சை மூலியமாகவோ இல்லை சோதனை குழாய் சிகிச்சை மூலியமாவோ வந்து ஒரு செயற்கையாக கருத்தரிக்காமல் இயற்கையாக கருத்தரிக்கணும், ஒரு தாம்பத்தியம் மூலியமாக கருத்தரிக்கிறத வந்து தான் ரொம்ப வந்து விரும்புவாங்க. ஸோ எப்படி இந்த இயற்கையாக கருத்தரிக்கிறத வந்து சாத்தியமாக்குறது அப்படின்றதுல தான் நாங்கள் ஏஆர்சியில் வந்து ரொம்ப மும்முரமாக இருப்போம். ஸோ இந்த இயற்கை கருத்தரிக்கிறதுக்கு காரணம் என்ன, ஏன் நிறைய வருஷம் வந்து குழந்தை இல்லா தம்பதியினர் வந்து ARC சர்வதேச கருத்தரிப்பு மையத்துக்கு வந்தோன்னே இயற்கையாக கருத்தரிக்கிறாங்க, என்ன இதனுடைய விளைவுகள் அப்படின்றத பற்றி நான் இன்னைக்கு சொல்கிறதுக்கு இருக்கிறேன். ஸோ ஒரு இயற்கையாக கருத்தரிக்கணும் அப்படின்னும் பொழுது கருக்குழாயில் வந்து கருமுட்டையும் உயிரணுக்களும் ஒன்று கூடி கருவாக உருவாகி அது வந்து கர்ப்பப்பையில் இரண்டு நாட்கள் கழித்து ஒட்டி வளரும். ஸோ இது பல வருடங்களாக நடக்காமல் எங்கள் கிட்டக்க வந்து தம்பதியினர் வரும்போது என்னென்ன காரணங்கள் நாங்கள் கண்டறிகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவங்களுக்கு கருமுட்டைகளுடைய வளர்ச்சி சரியில்லாமல் இருக்கலாம். ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு கருமுட்டைகள் வளரணும். ஸோ அந்த கருமுட்டைகளுடைய வளர்ச்சி சரியில்லை அப்படின்னா இயற்கையாக கரு நிற்கிறது தாம்பத்தியமாகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அவங்களுடைய கருக்குழாயில் வந்து அடைப்புகள் இருக்கலாம். ஸோ அந்த அடைப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த அடைப்புகளை நம்ம நீக்கும் போது அவங்களுக்கு இயற்கையாக கருத்தரிக்கக்கூடிய தன்மை அதிகரிக்குது. ஸோ அந் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தாம்பத்திய ரீதியாகவே பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ கணவரால் வந்து தாம்பத்தியம் மேற்கொள்ள முடியல அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களை வந்து எங்களோட செக்ஸாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புவோம். எங்களோட செக்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் வந்து அவங்கள ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து தாம்பத்தியம் வந்து சுலபமாக மேற்கொள்கிறதுக்கு வந்து உண்டான வழிமுறைகளையும் செயல்முறைகளையும் என்னென்ன அப்படின்றத அவங்களுக்கு விளக்கமாக சொல்லி மருந்துகள் கொடுத்து அவங்கள ஒரு ஆரோக்கியமான தாம்பத்தியம் மேற்கொள்கிறதுக்கும் வைப்பாங்க.
ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு வந்து உயிரணுக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒன்று எண்ணிக்கையிலையோ இல்லை துடிப்பிலையோ இல்லைனா வந்து வடிவத்திலையோ காணப்படும். ஸோ பெண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீர்க்கட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு வந்து அவங்களுடைய கருமுட்டையோட திறன் வந்து குறைவாக காணப்படும். இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஏஆர்சியில் வந்து சில மாத்திரைகள் கொடுப்போம். ஸோ இது வந்து ஏஆர்சியோடைய மாத்திரைகள் இல்லாமல் ஆயுஷ் கலந்து இயற்கை மூலிகை கொண் கொண்ட மாத்திரைகளையும் அவங்களுக்கு நாங்கள் மாத்திரை வடிவத்தில் கொடுக்கறதுனால இந்த ஏஎல்எம் அண்ட் ஏஆர்சியோட கம்பைன் அட்ஜுவன் தெரப்பி கொடுப்போம். ஸோ இது மூலியமாக வந்து கருமுட்டைகளுடைய திறன் வந்து அதிகரிக்கிறது, உயிரணுக்களுடைய எண்ணிக்கை, துடிப்பு, வடிவம் எல்லாமே வந்து அதிகரிக்குது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு வருஷம் பதினேழு வருஷம்லாம் திருமணமாகி குழந்தை இல்லாமல் ஏஆர்சிக்கு வந்தோடனே இயற்கையாக மாத்திரை சாப்பிட்டே நாங்கள் கருதரிச்சிட்டு வருவாங்க. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இல்லை இவங்க சோதனை குழாய் மூலியமாக தான் கருதரிச்சிருப்பாங்க, ஆனால் இவங்க வெளியில் சொல்லும்போது இப்படி சொல்கிறாங்க, டேப்லெட்ஸ்லேயே கன்சீவ் ஆகிட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க. பட் உண்மை என்னென்னா நிறைய பேர் நிறைய வருடங்கள் குழந்தை இல்லாமல் வந்தவங்க கூட எங்ககிட்டக்க வந்து வெறும் இந்த மாத்திரைகள் மூலிமா மட்டுமே வந்து கருதரிச்சிருக்காங்க. இது இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாடுல வாழ்கிற நிறைய இந்தியர்கள் கூட இந்த மருந்துகளை வாங்கி, ஏன்னா வெளிநாட்டில் இருந்து அவங்க இங்கே இந்தியாவுக்கு ட்ரீட்மெண்ட் வரணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க வர்றதுக்கே மூன்று நான்கு மாதங்கள் காலகட்டம் ஆயிடுது. ஸோ அவங்கக்கிட்ட நாங்கள் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இந்த மருந்துங்களெல்லாம் சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து இதில் எதுவுமே இயற்கையாக கருதரிக்கலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கன்றது தான் நாங்கள் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கனடாவில், யூஎஸில், ஆஸ்திரேலியாவில் நிறைய பேர் இயற்கையாக கருதரித்து எங்களுக்கு கால் பண்ணி சொல்லி டெஸ்டிமோனியல்ஸும் போட்டிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஏஆர்சியை பொறுத்த வரைக்கும் இயற்கையாக கருதரிக்கிறதுக்கு தான் என்றைக்குமே நாங்கள் முதலிடம் கொடுப்போம். ஸோ அந்த வகையில் இருக்கக்கூடிய எல்லா கருதரிப்பு மையங்கள்லையும் இயற்கை க தாம்பத்தியத்தில் வந்து கருதரிக்க வைக்கிறதுல ARC என்றைக்குமே வந்து முதலிடத்தில் இருக்குது. ஸோ இந்த இயற்கையாக கருதரிக்கிறது அப்படின்றத வந்து பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து கோவிட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பாசிட்டிவாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய தம்பதியினர் அந்த நேரத்தில் வந்து வீட்டில் இருந்தாங்க. ஸோ வீட்டில் இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இப்போது வேலைக்கு போகக்கூடிய எல்லா தம்பதியினருக்கும் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா தாம்பத்தியம் மேற்கொள்கிறதுக்கு அவங்களுக்கு நேரமே இருக்கிறது இல்லை. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லாக்டவுனில் வந்து ஒவ்வொரு சென்டர்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபோன்லேயே வந்து எங்களோட பேஷண்ட்ஸ் எல்லாருமே ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாருக்குமே மருந்துகள் கொடுத்து ஓவுலேஷன் கிட் கொடுத்துருந்தோம். ஸோ ஓவுலேஷன் கிட்டில் வந்து அந்த கருமுட்டை எப்படி விடுபடுது அப்படின்றத, என்றைக்கு விடுபடுதுன்றதை அவங்க வீட்டிலேயே கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த நாளில் வந்து அவங்கள இயற்கையாக வந்து கருதரிக்கிறதுக்கு முயற்சி பண்ண சொல்லி, தாம்பத்தியம் மேற்கொள்ள சொல்லி அட்வைஸ் கொடுத்துட்ருந்தோம். லாக்டவுன் இருந்த காலகட்டத்தில் கூட அந்த ரெண்டு மூன்று மாதம் கூட நாங்கள் எங்களோட பேஷண்ட்ஸ் எல்லாருமே வந்து இங்கேயும் சரி கொலம்போவில் இருந்தவங்களுக்கும் சரி நாங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணி இயற்கையாக கருதரிச்சாங்க. ஸோ இப்போ நிறைய தம்பதியினர் வந்து பார்த்திங்கன்னா சிகிச்சை மேற்கொள்ளணும் அப்படின்னும் போது வெளிநாட்டிலேருந்து வந்து நம்மளோட நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து விடுமுறைகள் எடுத்து வரணும், எவ்வளோ பணம் எடுத்து வரணும், எல்லாமே வந்து ஒரு குழப்ப நிலை இருக்கும். ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ஆரம்ப கட்டத்தில் வந்து நாங்கள் இந்த மாத்திரைகளை வந்து கொடுத்து இங்கே வர வைக்கிறோம். ஸோ இந்த மாத்திரைகளை வந்து ஆரம்ப கட்டத்தில் மூன்று நான்கு மாதம் அவங்களுக்கு கொடுக்கறதோட முக்கியத்துவமே எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து யார் யாரெல்லாம் இயற்கையாக கருதரிக்கிறாங்களோ அவங்க எல்லாமே கருதரிக்கட்டும், முடியாதவங்க இங்கே சோதனை குழாய் சிகிச்சைக்காக வரட்டும் அப்படின்றதுக்காக தான் ஒரு மூன்று நான்கு மாதத்துக்கு இந்த மாத்திரைகளை கொடுக்குறோம். ஸோ இந்த மாத்திரைகளில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஏஆர்சியில் கொடுக்கக்கூடிய மாத்திரைகளில் பெண்களுக்கு முக்கியமாக வந்து ஃபோலிக் ஆசிட் இருக்குது. இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து என்னென்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வந்து எந்த ஒரு மூளை சம்மந்தப்பட்ட குறைபாடும் இல்லாமல், நியூரல் டியூப் டிஃபெக்ட்ஸ் இல்லாமல் பிறக்கிறதுக்கு சாத்தியமாக இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் மாத்திரை இருக்கும். ஸோ கால்சியம் மாத்திரை வந்து நம்ம நார்மலாக வந்து எல்லாருக்குமே தெரியும், கால்சியம் அப்படின்றது எலும்புகள் சம்மந்தப்பட்டது. ஸோ குழந்தையோட எலும்புகள் ஆரோக்கியமாக வரணும் அப்படின்னும் போது கால்சியம் மாத்திரை வந்து கர்ப்பிணி பெண்கள் எடுக்கிறது ரொம்ப அவசியம்னு தெரியும். இதையும் மீறி வந்து என்னன்னு பார்த்தோம்னா, இந்த உயிரணுக்களும் கருமுட்டையும் ஒன்று கூடி கருவா உருவாகிறதுல கால்சியம் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணுது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தையில்லா தம்பதியினருக்கு வந்து பெண்களுக்கு நாங்கள் கால்சியம் கொடுக்குறோம். ஸோ இந்த கால்சியம் ரீப்ளேஸ்மெண்ட்னால அவங்களோட ஃபர்டிலைசேஷன் ரேட்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகுது. இப்போ வெளிநாடுகளில் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு வந்து விட்டமின் டி ஆசே எடுப்பாங்க. விட்டமின் டி ஆசே எடுத்து யார் யாருக்கெல்லாம் வந்து விட்டமின் டி குறைவாக இருக்குதோ அவங்களுக்கு வந்து சப்ளிமெண்டேஷன் கொடுத்து, அதுக்கப்புறம் ஏன்னா விட்டமின் டி டெஃபிஷியன்சி வந்து குழந்தை இல்லாத காரணத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. கரெக்ஷனை கொடுத்து குழந்தை பேர் பெற வைப்பாங்க. நம்ம நாட்டில் வந்து விட்டமின் டி டெஃபிஷியன்சி வெளிநாடுகளில் காணப்படுற அளவுக்கு அதிகமாக இல்லை. ஏன் வெளிநாடுகளில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா, ரொம்ப குளிர் தேசங்களில் வாழ்கிறவங்களுக்கு வந்து சூரியனுடைய ஒளி படாமல் இருக்கவங்களுக்கு வந்து விட்டமின் டி குறைபாடுகள் காணப்படுது. பட் நம்ம நாட்டில் வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கிடையாது. நல்ல போதுமான அளவுக்கு சூரிய வெளிச்சம் இருக்கிறதுனால நம்மளுக்கு விட்டமின் டி சிந்தசிஸ் உடலில் நல்லாவே நடக்குது. ஸோ அதனால தான் வந்து கண்டிப்பாக காலையில் ஒரு மணி நேரமாவது நம்ம வாக்கிங் போகணுன்றது அவசியம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு க்ளோத்ஸ் நம்ம க்ளோஸ்ட் கார்மெண்ட்ஸ் வேர் பண்ணாமல் கொஞ்சம் கையை கை முகமெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாக்கிங் போகும்போது இந்த விட்டமின் டி உற்பத்தி வந்து நம்மளுடைய உடலில் நல்லா நடக்குது. ஸோ இதனால் குழந்தையின்மை பிரச்சனை வராமல் வந்து நம்ம தடுக்க முடியும். இருந்தாலும் எங்ககிட்ட வரக்கூடிய தம்பதியினருக்கு வந்து ஓரளவுக்கு விட்டமின் டி மாத்திரைகளும் நாங்கள் சப்ளிமெண்டேஷனாக கொடுக்குறோம். இது வந்து ரொம்ப மினிமல் டோஸு. ஸோ இதனால் அவங்களுக்கு ஏதாவது வைட்டமின் டி டெஃபிஷியன்சி இருந்ததுன்னா அதுவும் வந்து சரியாயிடும். மெயினாக பெண்களுக்கு நீர்க்கட்டி பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து மயோ இனாசிட்டால் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்தையும் வந்து சப்ளிமெண்டேஷனாக கொடுக்குறோம். ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைட்டமின் டி சப்ளிமெண்டேஷன் கொடுக்குறோம். இது இல்லாமல் லைகோபீன், கார்னிட்டார், விட் ஆன்டி ஆக்சிடென்ட் இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய மாத்திரைகளும் கொடுக்கறதுனால விந்து வந்து நல்ல தூய்மையான உயிரணுக்கள் கொண்ட நல்ல துடிப்பும் வேகமும் உள்ள நல்ல ஆரோக்கியமான உயிரணுக்கள் உற்பத்தி அவங்க உடலில் வந்து துவங்குது. ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உயிரணுக்கள் குறைபாடோடு இருக்கவங்களுக்கு வந்து எங்களுடைய ஆயுஷ் ஏலம் ஆயுஷோட சப்போர்ட்டோட வந்து அவங்களுக்கு வந்து சித்த மருந்துகள் கொடுக்குறோம். சிலருக்கு யாருக்காவது வந்து கருக்குழாய் அடைப்பு ஏதாவது காணப்பட்டிருந்ததுன்னா முதல்ல வந்து அவங்களுக்கு இந்த கருக்குழாய் அடைப்பு நீங்கிறதுக்கு சித்த மருந்துகள் ட்ரை பண்ணுறோம். ஸோ ஆண்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் விந்து முந்துதல் இல்லைன்னா வந்து வேறு ஏதாவது பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு வந்து ஆயுஷ் மெடிசன்ஸும் சப்ளிமெண்டேஷனாக கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி இந்த ARC மற்றும் ஏலமோட மருந்துகளை வந்து அவங்கவுங்களுடைய குறைபாடுக்கு தகுந்தாப்புல நம்ம இணைந்து கொடுக்கறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகளால் பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களாம் கூட குழந்தை பேர் பெற்றாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து நிறைய ஃபாரினில் இருக்கப்போ ஏஆர்சியுடைய கிளா பேஷண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் எல்லா இடங்கள்லையும் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கனடாவில் இருக்கிறாங்க, யூஎஸில் இருக்காங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, மிடில் ஈஸ்டில் இருக்காங்க, அண்ட் கொலம்போவில் நம்மளுடைய ARC கிளையே இருக்குது. ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இந்த மாதிரி இயற்கை மருந்துகளை கொடுத்து கருதரிக்க வைக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம் ஒரு ரெண்டு மூணு மாதம். இதுலேயும் அவங்களால முடியல, ஒரு தோல்வி நிலையை தான் தழுவுறாங்க அப்படின்ற வகையில் அடுத்து iui சிகிச்சை, iui சிகிச்சையும் பயன் கொடுக்கல அப்படின்ற கட்டத்தில் தான் அடுத்து சோதனை குழாய் சிகிச்சை மேற்கொள்ள வைக்கிறோம் நம்ம. ஸோ இந்த சோதனை குழாய் சிகிச்சையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மையங்களையும் விட ARC சர்வதேச கருத்தரிப்பு மையத்தில் ரொம்ப அதிகமான வெற்றி வாய்ப்பு கொடுக்குறோம். எண்பதுலேருந்து எண்பத்தைந்து சதவீதம் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கறதுனால கண்டிப்பாக தம்பதியினர் வந்து ஏஆர்சிக்கு வந்தால் ஒரு குழந்தையோட தான் போக முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு வராங்க. அந்த நம்பிக்கை அவங்களுக்கு வந்து ஒரு கனவு நினைவாகி எல்லாருமே ஒரு ஆரோக்கியமான ஒரு குழந்தையோட வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு வழியாகவும் இருக்குது. நன்றி.